அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. மனிதன் ஆனந்தமாக வாழ்கிறதுக்கு வாழ்க்கையில் சண்டை சச்சரவு வம்பு வழக்கு இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். எப்போ பார்த்தாலும் சண்டை பண்ணிக்கிட்டு வம்பு பண்ணிக்கிட்டு தகராறு பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அதுலேயும் யார் கூட சண்டை போடுறோம் அப்படிங்கிற ஒரு விவஸ்தை இருக்கணும். சில நேரங்களில் சண்டையை பற்றி யோஜனை பண்ணி என்னையா தகராறுன்னு கேட்டால் ஒன்றுமே இல்லாத சண்டை போட்டிருப்பான். இதை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். சண்டை போடுறதுக்கு கூட ஒரு நியாயம் இருக்கணும். ஒரு காட்டில் வந்து ஒரு கழுதையும் புலியும் ரொம்ப சிநேகிதம். அப்போ ஒரு நாள் இந்த கழுதை சொன்னிச்சு, நான் மேயிற புல்லெல்லாம் ப்ளூ கலரில் இருக்குது அப்படின்னு. அதுக்கு இந்த புலி சொன்னிச்சு, ஐயையோ வந்து புல் வந்து பச்சை கலரு ப்ளூ கலர் கிடையாதுன்னு சொன்னிச்சு. ரெண்டுக்கும் சண்டை. கழுதை சொல்கிறது புல்லெல்லாம் ப்ளூ கலர் நீல கலர், ஆனால் புலி சொல்லுது இல்லை பச்சை கலர். ரெண்டுக்கும் சண்டை முத்தி போச்சு. முத்தி போய் என்ன பண்ணுச்சுங்க, ரெண்டும் சேர்ந்து சிங்கராஜாட்ட போகுது. எதுக்கு போகுது? நியாயம் கேட்க போகுது. சிங்கராஜா எட்டி ஒரு சிம்மாசனத்தில் உட்காந்துக்காரு, அங்கேருந்து போகுது. முதல்ல கழுதை சொல்லுது, சிங்கராஜா சிங்கராஜா நான் சொல்கிறத கேளுங்க. என்னய்யா என்ன பிரச்சனை, ரெண்டு பேரும் வேகமாக வந்திருக்கீங்களே. நான் மேயிற புல்லெல்லாம் எல்லா புல்லுமே நான் நீல கலர்னு சொல்கிறேன், ஆனால் இந்த புலி வந்து பச்சை கலர்னு சொல்லுது. புலி ஆமாம் ஐயா சிங்கராஜா யோஜனை பண்ணி சொல்லுங்கள், புல்லெல்லாம் பச்சை கலர் தானே, இது நீல கலருன்னு சொல்லுதே, எப்படி நம்புறது? ஓ இதுதான் உங்கள் பிரச்சனையா? உடனே சிங்கம் பார்த்துச்சு, கழுதை சொல்கிறதான் சரி, எல்லா புல்லுமே நீல கலர் தான், புலி நீ சொல்கிறது தப்பு அப்படின்னு. அப்போ புலிக்கு ஏதாவது தண்டனை கொடுங்கன்னு கழுதை சொன்னிச்சு. ஏ புலியே, இன்னும் நாலு நாளைக்கு நீ யார் கூடயும் பேசக்கூடாது போ அப்படின்னாரு. கழுதை ரொம்ப சந்தோஷமாக பாடிக்கிட்டே போகுது. புல்லெல்லாம் நீல கலரு, புல்லெல்லாம் நீல கலரு, புல்லெல்லாம் நீல கலரு, புளு புளு புளுன்ட்டு போகுது. இந்த புலிக்கு கோபமாச்சு. கழுதை போகணுன்னா ராஜாட்ட கேட்டுச்சு, சிங்கராஜா நீங்கள் இப்படி தீர்ப்பு கொடுக்கலாமா, உங்களுக்கு தெரியாதா புல்லெல்லாம் பச்சை கலர்னு? எனக்கு தெரியும்டா, ஆனால் நீ யார் கூட சண்டை போட்டிருக்க, உன் வீரம் என்ன தீரம் என்ன, நீ யாரு கூட பழகி யாரு கூட சண்டை போட்டிருக்க? ஆ சண்டை போடுறது ஒரு தராதரம் வேணாம், தராதரம் இல்லாதவனே, அதுக்கு தான் உனக்கு தண்டனை என்னார். இந்த கதை என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்கிட்ட பேசுகிறோம் யாருக்கிட்ட என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டு இருக்கும்.
ஒரு சிலர் ஏதாவது கா கிராமத்துக்காரனை கூட்டு வச்சு இங்கிலீஷில் பேசிகிட்டு இருப்பேன். அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவன்கிட்ட இங்கிலீஷில் பேசிகிட்டு இருப்பேன். ஐயா இவ்வளோ நல்லா இங்கிலீஷ் பேசுகிறியே, எனக்கு இங்கிலீஷ் தெரியுமான்னு உனக்கு தெரியுமான்னு கேட்பான் அவன். அதனால் எப்பொழுதுமே நம்ம வந்து என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் அப்படிங்கிறத அறிந்து உணர்ந்து செய்தோம் என்றால் வாழ்வில் வெற்றி கிட்டும்.